மீண்டும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு சில புகைப்படங்கள் சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போது வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் இருந்தாலும் அப்பப்போ ரசிகர்களையும் சந்தித்து புகைப்படங்கள்லாம் வெளியாகிட்டுருக்கு. அப்படி இப்போது ரசிகர்களை சந்தித்த தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு சில புகைப்படங்களும் சோசியல் மீடியாவை ரூல் பண்ணிகிட்ருக்கு. அதுலேயும் குறிப்பாக ரசிகர் ஒருத்தர் வந்து அவர் ஃபேமிலியோட தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா தலைவருக்கு ஒரு சாய்பாபா சிலையை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு யோகியின் சுயசரிதம் அப்படிங்கிற தலைவருக்கு ரொம்பவே பிடித்த தலைவரோட வாழ்க்கையை மாற்றின ஒரு புத்தகத்தையும் அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க. அந்த தலைவரோட ரசிகரின் பையன் கூட பாபா சிம்பிள் தான் காட்டிகிட்ருக்கா அப்படி. ஸோ ஃபேமிலி மொத்தமும் தலைவரோட ரசிகர்கள் போல். தலைவருக்கு அந்த ரசிகர் அன்பளிப்பாக வாங்கிய ஒரு யோகியின் சுயசரிதம் அப்படிங்கிற புக்கோட பை லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கி படிங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.